வாங்க, வணக்கம். உங்கள் Naveen tex Madurai. New model வந்திருக்குங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டே இருக்குது. டிஜிட்டல் பூனம் ஸ்டோன் ஒர்க். இந்த ஸ்டோன் உதிராதுங்க, நல்லா இருக்கும். இது உதிராது. கோல்டு ஸ்டோன் சூப்பராக இருக்கும். இது உதிர்ந்து போகாது, அருமையாக இருக்கும். Digital print stone work sarees Poonam அவ்வளவு சாஃப்டாக இருக்குங்க. 700 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அதுலேயே வேறு கலர்.
22ஆம் நம்பர்.
நம்பர் அது 21, இது 22. ஒரே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தாங்க மாறுது. இது 22. இது முந்திங்க. இந்த செம்பருத்தி வந்து முந்தி வரும். உடலில் சின்ன சின்ன பூ வரும். லாஸ்ட்டில் ஒரு கேட்லாக் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரியோட நம்பர் 23. இந்த சாரியோட நம்பர் 23. அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட நம்பர் 23. இந்த சாரியோட நம்பர் 24. இதோ இதோட கேட்லாக் இதுதான். உடலில் பூ வரும், அங்கேயும் ஸ்டோன் இருக்கும், இங்கேயும் ஸ்டோன். இது முந்தி, இது பார்டரில் வரும். சாரி ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குங்க. 700 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் Naveen tex madurai. இந்த சாரியோட நம்பர் 24. அதுலேயே வேறு டிசைன்ஸுங்க. இதோ மான். இது உடலில் வருங்க மான். பார்டர்லையும் மான் வரும், ஃபுல்லாக மான் வரும். Digital print heavy Poonam weightless stone work sarees 700 free shipping Tamil Nadu Pondicherry. பார்டரில் ஃபுல்லாக மானும் இந்த ஃப்ளவரும் வருங்க. 700 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையாக இருக்குங்க. இந்த நம்பர் 25. இந்த கலரோட நம்பர் 25. இந்த கலரோட நம்பர் 26. இந்த கலரோட நம்பர் 26. லாஸ்ட்டில் ஒரு கேட்லாக் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கலரோட நம்பர் 27ங்க. இந்த கலரோட நம்பர் 27. இந்த கலரோட நம்பர் 28. இந்த கலரோட நம்பர் 28. இதோ கேட்லாக். இதோட கேட்லாக் தாங்க. அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட கேட்லாக் தான். 700 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையாக இருக்கும். தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Naveen tex madurai.